Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமியில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது doctor Vijay Nambiar. Vels Academy charitable ட்ரஸ்ட்டில் உங்களை வரவேற்கிறோம். Doctor Vijay Nambiar, founder of Vels Academy charitable trust. இந்த மெசேஜ் தினமும் காலையில் கொடுக்கறது ஒரு 20 வருஷம் ரிசர்ச் பண்ணி 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பேசிகிட்ருக்குறோம். ஏன் இதெல்லாம் சொல்கிறோன்னா, யாருக்குன்னா இது மெசேஜ் கேட்கும்போது நீங்கள் யாருக்குன்னா ஃபார்வர்ட் பண்ணாலோ இல்லை யாருன்னா கேட்டாலோ அவங்களுக்கு தெரியணும், இந்த ரிசர்ச் பண்ணி தான் இதை பேசிகிட்ருக்குறாங்க, வாயில் வந்ததெல்லாம் பேசியிருக்கலன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் இதை சொல்கிறோம், பெருமைக்காக கிடையாது. எனிவே, நாங்கள் பேசுகிறது எல்லாமே எல்லா மதத்திற்கும் அப்பாற்பட்ட விஷயம், எல்லா மதத்திற்கும் மேலே இருந்து பேசுகிறோம். மதத்தை பற்றியோ இல்லை மதத்தை உயர்த்தவோ மதத்தை தாழ்த்தவோ விரும்பவில்லை. நாங்கள் கடவுளை பற்றி பேசுகிறோம். எல்லா மதங்களும் சொல்லுகிற கடவுளை பற்றி பேசுகிறோம். அந்த கடவுளை பற்றி புரிய வைக்கிறோம். இதுதான் நாங்கள் மெயினாக செய்கிறது. இதை தொடர்ந்து கேளுங்கள். காலையிலே நாங்கள் தினமும் இந்த மெசேஜை கொடுக்குறோம், 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும். அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் டைரெக்டாக லைவில் பார்க்குறோம், எல்லாரையும் பார்க்குறோம். அது காலையில் 11 மணிலேருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் செஷன்ஸ் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு எந்த டைம் நீங்கள் சொன்னீங்களோ அது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண டைமுக்கு வரலாம். கன்ஃபார்ம் பண்ணாதவங்க திருப்பி ரீகன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. பண்ணவங்க நிச்சயமாக மார்க் பண்ணி வச்சுருக்குறோம், அந்த டைமுக்கு வந்துடுங்க. இந்த மெசேஜும் ரெகுலராக கேளுங்க, விட்டுறாதீங்க. டெய்லி கேட்கணும். காலையில் கேட்டிங்கன்னா ரொம்ப தெளிவு கிடைக்கும். ஓகே, இன்றைக்கி நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் ஒரு முறை வச்சுருக்கோம், ஒரு ஒழுங்கு வச்சுருக்கோம் இல்லையா? அது பிரகாரம் தான் நம்ம போகிறோம். எல்லாமே அது பிரகாரம் தான் செய்கிறோம், சரியா? எல்லாமே கரெக்டாக அந்த முறையில் செஞ்சிட்ருக்குறோம், அதில் போயிட்டுருக்கு. ஈவன் சாப்பிட்ற விஷயத்துலேருந்து, வாழ்க்கையை அனுபவிக்கிறது விஷயத்துலேருந்து, வாழ்க்கையில் செய்கிற காரியங்கள்லேருந்து எல்லாமே, காலையில் எழுந்து சாப்பிட்டு, மத்தியானம் சாப்பிட்டு, இதெல்லாம் சிஸ்டம் தான். சாயங்காலம் சாப்பிட்டுட்டு ராத்திரி சாப்பிட்டு படுத்து தூங்கிடுறோம். இந்த சிஸ்டத்தில் போயிட்டுருக்கோம். எல்லாமே சிஸ்டம் தான். எல்லாம் வந்து அந்த முறையில் அந்த ஒழுங்கில் போயிட்டுருக்கு இல்லையா? உலகமே அந்த ஒழுங்கில் தான் போயிட்டுருக்கு. அப்படி உலகம் சுற்றுது. எல்லாமே கடவுள் கரெக்டாக ஒழுங்கில் பண்ணி வச்சுருக்கிறார். எல்லா விஷயமுமே நம்ம ஈவன் சமைக்கிறதா இருந்தால் கூட ஒரு ஒழுங்கு இருக்குது, அந்த முறை இருக்குது. அது பிரகாரம் பண்ணால் தான் சமையல் சாப்பாடு நல்லா சாப்பிட முடியும். அதனால் எல்லாமே முறை இருக்குங்க, எல்லாத்துக்குமே முறை இருக்குது, எல்லாத்துக்குமே ஒழுங்கு இருக்குது. ஆனால் கடவுளை பார்க்குறத மட்டும் நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிடுறோம். அதுக்கும் அவர் முறை வச்சுருக்காரு, அதுக்கு ஒரு ஒழுங்கு வச்சுருக்கிறாரு. அது பிரகாரம் போகணும். அது பிரகாரம் போனால் தான் அவர் கூட இருக்க முடியுன்றது தெரிய மாட்டுது. எல்லா மனிதர்கள் க்ரியேட் பண்ண எல்லா விஷயங்களும் செஞ்சுக்கிட்டு, என்னெல்லாம் மனிதர்கள் சொல்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு நம்ம அந்த முறையில் போயிட்டுருக்குறோம் இல்லையா? ஆனால் கடவுள் அப்படி சொல்லலை. கடவுள் மனசில் தான் ஒரு முறையை வச்சுருக்கிறார். அந்த முறையில் நீங்கள் போய் பேசுனீங்கன்னா நிச்சயமாக அவர் உங்கள் கூட பேசுவார்.
அந்த முறையில் போனீங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, அது எப்படி சார் நீங்கள் கடவுள்கிட்ட பேசுகிறீங்கன்றீங்க, கடவுள் சத்தம் கேட்குறதுன்றீங்க, அது எப்படிங்க நீங்கள் கடவுள் சத்தம் கேட்குது, கடவுள் கூட பேசுகிறீங்க, எப்படி அது நடக்குது அப்படின்னா, முறைப்படி அந்த முறையில் கடவுள் கிரியேட் பண்ண அந்த முறையில் போனீங்கன்னா அது உங்களுக்கு நடக்கும் நிச்சயமாக. நான் சொல்கிறேன், முறைப்படி எப்படி கடவுள் சொன்னாரோ அதைப்படி, அதாவது விக்னேஸ்வர் விநாயகரை பற்றி சரியாக தெரிஞ்சுக்கிட்டு, அவருக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அவர் மூலமாக போய் மனசில் உயிரானவர் கடவுளானவருடைய ஒரு சக்தியை மனசில் எடுத்துக்கிட்டு, அவர் விக்னேஸ்வர் விநாயகரை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கடவுள்கிட்ட போனீங்கன்னா நிச்சயமாக எல்லா சத்தமும் கேட்கும். அவர் தெளிவாக உங்ககிட்ட பேசுவார். அப்போது என்ன ஆகும்னா, அந்த முறைப்படி நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் காணாமல் போயிடும். நல்லா புரிஞ்சுங்க, எல்லா பிரச்சனையும் காணாமல் போயிடும். பண பிரச்சனை காணாமல் போயிடும், வியாதி காணாமல் போயிடும், குழப்பம், டென்ஷன் எல்லாமே காணாமல் போயிடும், தெளிவாயிடும். நான் திருப்பி சொல்கிறேன், எப்போவுமே நான் சொல்கிறது என்னென்னா, இதை நாங்கள் அனுபவித்தது தான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கோம். 35 வயசு வரைக்கும் அந்த முறை என்னன்னு தெரியாமல், முறைப்படி அவரை பார்க்காம, நம்ம இஷ்டத்துக்கு, நம்ம பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு எல்லாம் என்னெல்லாம் செய்ய முடியுமோ, என்னெல்லாம் நம்ம சரீரம் மூலமாக எதை எதை செய்கிறோமோ செஞ்சுக்கிட்டு, எதனா நன்மை அவர்கிட்ட கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். நானும் எதிர்பார்த்தேன், ஆனால் கிடைக்கல. ஏன் கிடைக்கல அப்படின்னு கேட்டால், முறைப்படி போல. அவர் ஒரு முறை வச்சுருக்கிறார், அந்த முறையில் வந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் தரேன்னு சொல்கிறார். நம்ம அந்த முறைப்படி போல். இந்த முறையை தான் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். முறையை கற்றுக்கொள்ளுது நிலை இதை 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 இது புரிஞ்சு கொள்றதுக்கு அவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். குறைஞ்சது 6 மாதமாவது நீங்கள் தொடர்ந்து கேட்டால் தான் உங்களுக்கு அது புரியும். ஏன்னா மற்றது பாருங்கள் ஈஸியாக புரிஞ்சிடும். ஜனங்க சொல்கிறது ஈஸியாக புரிஞ்சிடும். போய் 2 தேங்காய் ஒரு தேங்காய் ஒடி பழுத்த வை அப்படின்னா ஈஸியாக வச்சிடுறோம். ஏன்னா அது ரொம்ப ஈஸி பாருங்கள். கையால் செய்கிறது, மனசில் செய்கிறது தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். கையால் செய்கிறத ஈஸியாக செஞ்சிடுவோம், எல்லா இடத்துக்கும் போயிடுவோம், எல்லாம் செய்டுவோம். அந்த மலையில் ஏறு, இந்த மலைக்கு போ, இந்த சாமிக்கு இந்த கோயிலுக்கு போ, அதெல்லாம் பண்ணிவிடுவோம். ஆனால் அவர் முறைப்படி மனதில் பேசி அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட போகணும் அப்படின்னு சொன்னால் அது முடியாது. அதுதான் நான் எப்பவுமே சொல்கிறது, கெட்ட சக்தின்றது. கெட்ட சக்தி தான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறான். அந்த முறையை புரிந்து கொள்ளாத விதத்திலே நமக்கு அந்த முறையை புரிய வைக்கவில்லை. இந்த முறையை விநாயகரை யாருன்னும், கடவுள் யாருன்னும், அந்த விநாயகருக்கும் கடவுளுக்கு என்ன சம்மந்தனோ, எப்படி அவர் மூலமாக நம்ம போகணுன்னு, அவர்கிட்ட எப்படி பேசணும்னு, அவர்கிட்ட இருந்து எப்படி நன்மையை எடுக்கணும்னு எல்லாமே ஒரு முறையில் அற்புதமாக பண்ணி வச்சுருக்கிறாரு. ஆனால் அந்த முறையை மாத்திரம் கெட்ட சக்தி கற்றுக் கொடுக்கவே இல்லை ஜனங்களுக்கு.
ஆனால் ஜனங்க என்ன ஆகிட்டாங்க, அதுலேருந்து தூரம் போய் தங்கள் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணி அதனால் எக்கச்சக்கமான பிரச்சனையில் முழு இந்தியாவே வாழ்ந்துட்டுருக்குங்க. முழு இந்தியாவே பிரச்சனையில் வாழ்ந்துட்டுருக்கு. ஏன்னா பிள்ளையார் அவங்க ஃபுல்லாகவே இந்தியா ஃபுல்லாகவே பிள்ளையாரை சொல்கிற விதமே தப்பு. அப்போ அந்த முறையில் அவங்க இல்லை, முறையில் இல்லாததால் தான் அவ்வளோ பிரச்சனை. யாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. பணம் இருக்கிறவனுக்கு நிச்சயமாக வியாதி இருக்கும். பணம் வியாதி இல்லைன்னா நிச்சயமாக குழப்பம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். எத்தனை ஒரு விதத்தில் இவன் தொல்லை பண்ணிகிட்டே இருப்பான். இந்த கெட்ட சக்தி தொல்லை பண்ணிகிட்டே இருப்பான். இந்த தொல்லையில் இருந்து தப்பிக்கணும்னா இந்த முறைக்குள்ளே வந்தால் தான் தப்பிக்க முடியுமே தவிர வேறு எந்த வழியும் கிடையாது. அதனால் அந்த முறையை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் பிள்ளையாரை சரியாக தெரிஞ்சுக்கணும். யார் அவர்? விநாயகர் யார்? வினை தீர்த்த விநாயகர் சொல்கிறாங்களே, அவர் யார்? எப்படி வினை தீர்ந்தது? எப்படி வினை தீர்க்க வச்சார்? எப்படி கடவுளோட நம்மளை சேர வச்சார்? எப்படி நம்ம கடவுளோட இருக்க முடியும்? எல்லாரும் சொல்கிறாங்க விநாயகர் கடவுள் தானேங்க. ஆமாம். அப்போது சிவன் சொல்கிறீங்களா, அவரும் கடவுள் தானே? அதனால் அதுக்கெல்லாம் ஒரு முறை இருக்குது. அதை விட்டுட்டு எல்லா சாமியும் நான் கும்பிடுவேன், இந்த சாமியும் கும்பிடுவேன், அந்த சாமியும் கும்பிடுவேன், அப்படி இல்லைங்க. முறை இருக்குது. முறை பிரகாரம் போனீங்கன்னா தான் நீங்கள் அது கரெக்டாக அதை அடைய முடியும். இதை வந்து யாரும் சொல்லித்தரது கிடையாது. எல்லாம் மந்திரம் சொல்லி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அப்படியே முன்னாடி போ, எல்லாம் நடக்கும், இதை போட்டுக்கோ, அதை போட்டுக்கோ, இந்த மாலையை போட்டுக்கோ, இந்த கருப்பு மாலையை போட்டுக்கோ, இந்த வெள்ளை மாலையை போட்டுக்கோ, என்னென்னமோ சொல்லி கொடுக்குறாங்க. அதெல்லாம் முறை கிடையாது. அந்த முறையில் உங்களுக்கு கடவுள்கிட்ட பேச முடியாது, கடவுள் சத்தம் கேட்க முடியாது, அவர் வழியை புரிந்து கொள்ள முடியாது, அவர் வழியை புரிந்து சந்தோஷமாக வாழ முடியாது. நல்ல பணத்தோடையும் நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும். அதாவது தலையை பிச்சுக்கிட்டு டென்ஷன் அடித்து 24 7 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது இல்லைங்க கடவுள் தர்றது. அது கிடையவே கிடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் சாமி கும்பிட்டேன், எனக்கு வந்து வேலை கிடச்சிது. இல்லைங்க, உங்களை அப்படி பாடுபட சொல்லலை. உங்கள் அறிவை உங்களுக்காக உபயோகித்து நீங்களே வாழ முடியும். இன்னொருத்தருக்கு போய் அடிமையாக இருக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் என்ன தான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், என்ன தான் பெரிய வேலை செய்கிறேன்னு சொன்னாலும் நீங்கள் அடிமையாக தான் இருக்கிறீங்க. இந்த 10-12 மணி நேரம் அவன் சொல்கிறதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. எவ்வளோ பெரிய சம்பளமாக இருந்தாலும் சரி, அதுக்கான டென்ஷன் இருக்குது. நிறைய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நினைக்கிறாங்க பெரிய வேலைன்னு. இல்லைங்க, உங்களோட 10 வயசு 10 வருஷம் ஆயுள் குறையுது. அந்த டென்ஷன் எடுத்து நைட் ஷிஃப்ட்டு எல்லாம் போயிட்டு கூட நிறைய பேர் வேலை பண்ணிகிட்ருக்காங்க, டென்ஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவ்வளோ 10 வருஷம் ஆயுள் குறையுது. அதனால் எப்போவுமே நம்ம பீத்திக்கூடாது. நம்ம பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர், எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது. இல்லைங்க, இல்லவே இல்லை. அதிலெல்லாம் சந்தோஷமே கிடையாது, பெருமையும் கிடையாது. கடவுள் கூட உறவாடுறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுதான் உங்களுடைய பெருமை.
முறை பிரகாரம் நான் போயிருக்கிறேன், நான் கடவுளோட சேர்ந்துருக்கிறேன், எனக்கு தெரியும், எனக்கு எல்லாமே அவர் புரிய வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்க, அதுதான் பெரிய பெருமை. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணால் வேலை செய்யுங்க, ஆனால் மற்றெல்லாம் சொல்லிக்கிட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய இந்த பழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள் இப்படிலாம் இதுலேருந்துலாம் வெளியே வராமல் விடுபடாமல் தவிச்சிட்ருக்கிறதுக்கு காரணமே அந்த முறையோட கடவுள்கிட்ட போகாதால் தான். ஏதோ சடங்கு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க பாருங்கள், ஆனால் பிரச்சனையில் இருக்கிறாங்க, குழப்பத்தில் இருக்கிறாங்க, கெட்ட கெட்ட பழக்கத்தில் வீட்டில் நிறைய பேர் பாடுபடுறாங்க, காப்பாற்ற முடியல. இது எல்லாத்துக்குமே வழி இருக்குங்க. பணப்பிரச்சனைக்கு வழி இருக்குது, நிச்சயமாக வியாதிக்கும் வழி இருக்குது, நிச்சயமாக எல்லா பழக்கத்துலையும் வெளியே வர்றதுக்கும் வழி இருக்குது, நிம்மதி சந்தோஷத்துக்கும் வழி இருக்குது. ஆனால் நிச்சயமாக இந்த முறையை நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். குறைந்தது ஒரு 6 மாதம் நீங்கள் தொடர்ந்து நல்லா கேட்டிங்கன்னா, செஷன்ஸ் எல்லாம் வந்து அட்டன் பண்ணிங்கன்னா, லைவில் வந்தீங்கன்னா, நிச்சயமாக வந்து எங்கள் கூட பேசிட்டிங்கன்னா பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீங்க, பெரிய தெளிவை நீங்கள் அடைவீர்கள். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.